السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய வகுப்பின் முதல் பாடமாக நாம் பார்க்க இருப்பது அல் அஜ்னாஸ். அல் அஜ்னாஸ் என்ற இந்த நூல் வினை சொற்களை பற்றியான விவரங்களை கற்றுத்தரக்கூடிய ஒரு நூலாகும். வினை சொற்கள் அதனுடைய வருங்கால, நிகழ்கால, இறந்த கால அமைப்புகள் எப்படி வரும் என்பதற்கான வாய்ப்பாடு புத்தகமாகும். கடந்த வகுப்பில் நடத்தப்பட்ட பாடங்களை பற்றியான சிறிய நினைவூட்டலுக்கு பிறகு இன்றைய வகுப்பில் பார்க்க இருக்கும் பாப் ஃபார்முலா வாய்ப்பாடை பற்றி நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். இந்த நூல் அல் அப்வாபுல் உசூலு 24, இதில் அடிப்படையான பாபுகள், ஃபார்முலாக்கள், அதாவது வாய்ப்பாடுகள் 24 இருக்கின்றன. இதில் சமானியத்துன் 8 வாய்ப்பாடுகளை நாம் பார்த்துவிட்டோம். ஃபி சுலாசியில் முஜர்ரத், 3 எழுத்துக்கள் மட்டும் வரக்கூடிய வினைச்சொற்களுக்கான 8 ஃபார்முலாக்களை, வாய்ப்பாடுகளை நாம் படித்து விட்டோம். 3 எழுத்து மட்டும்தான் இருக்கும். ஃபஅல, ஃபஅல எஃப்அலு, ஃபஉல எஃப்உலு என்று வரக்கூடிய இந்த வாய்ப்பாடுகள். அதுக்கு அடுத்த பாடமாக 12 வாய்ப்பாடுகள், இஸ்னா அஷர, 12 ஃபார்முலாக்கள். ஃபிசுலாசியில் மசீதி ஃபீஹி, 3 எழுத்துகளில் அதிகமாக வரக்கூடிய, 3 எழுத்துகளில் அதிகமாக வரக்கூடிய வினை சொற்களுக்கான ஃபார்முலா 12 ஃபார்முலாக்கள் இருக்கிறது, பாபுகள் இருக்கின்றன. அவற்றில் 7 பாபுகளை நாம் பார்த்து விட்டோம். உதாரணமாக இதெல்லாம் 3 எழுத்துக்கள் கொண்ட பாபுகள்.
இதில் 8 பாபுகள் படிச்சிருக்கிறோம். ஃபஇல யஃப்அலு இந்த மாதிரி, ஃபஉல யஃப்உலு, அதே போல் ஷாதா வரக்கூடிய பாபுகள் ஃபஇல யஃப்இலு, அதே போல் ஃபஇல யஃப்உலு, ஃபஇல யஃப்உலு, ஃபஉல யஃப்அலு, ஃபஉல யஃப்அலு. இது வரைக்கும் 8 பாபுகள். 8 பாபுகள் இதற்கு உள்ளது. அசுலாசியுல் முஜர்ரத், முஜர்ரதுக்கான பாபுகள் இது. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய பாடம்தான் அசுலாசியுல் மசீது ஃபீஹி, 3 எழுத்துகளில் அதிகமான எழுத்துக்கள் வரக்கூடிய பாபுகள். இது 12 பாபுகள் இருக்கின்றன. அதில் முதல் வகை 4 எழுத்துகள் கொண்டது, அதில் ஒரு எழுத்து மட்டும் அதிகமாகி வரக்கூடிய பாபு. உதாரணமாக அஃப் அல என்ற வசன், அடுத்து ஃபஅல என்ற வசன் இரண்டாவது, மூன்றாவது ஃபஅல காரம என்ற வசன், நான்காவது தஃபஅல தஅல்லம என்ற வசன், தஅல்லம என்ற வசன். அதுக்கு அடுத்ததாக ததாரக தஃபாஅல என்ற வசனை நாம் படித்தோம். அதுக்கு அடுத்ததாக இஹ்தமல இஃப்தஅல என்ற வசனை நாம் படித்தோம், இஃப்தஅல. அதுக்கு அடுத்ததாக இன்ஃபஅல இன்தலக என்ற வசனை நாம் படித்தோம். கடைசியாக இஃப் அல்ல இஹ்மர்ர என்ற வசனை நாம் படித்தோம். இன்று நாம் படிக்க இருப்பது அந்நௌஉ ஸாலிசு, மூன்றாவது வகை. மூன்றாவது வகை. முதல் வகை 4 எழுத்து கொண்டது, ஒரு எழுத்து மட்டும் அதிகமான வகை. அதுக்கடுத்து இரண்டாவது வகையில 5 எழுத்துக்கள் மொத்தமாக இருக்கும், அதில் 2 எழுத்துக்கள் அதிகமாக வந்திருந்தன. இப்போது நாம் பார்க்க இருப்பது 3 எழுத்துக்களில் அதிகமாக, 3 எழுத்துக்கள் அதிகமாக வருகிறது. அந்நௌஉ ஸாலிசு, இது மூன்றாவது வகை. அந்நௌஉ ஸாலிசு மூன்றாவது வகை, ஃபிஅலுன் வினைச்சொல், கான மாதீஹி அதனுடைய இறந்த காலம் இருக்கும், அலா சித்தத்தி அஹ்ருஃபின் 6 எழுத்துக்களை கொண்டதாக இருக்கும், 6 எழுத்துக்களின் மீது இருக்கும்.
இதுல மொத்தம் எத்தனை எழுத்துகள் இருக்கும்? 6 எழுத்துகள். இங்க பாருங்க, இஸ்தஃபல, இஸ்தக்ஃபர என்பதை போல. இஸ்தக்ஃபரனா இஸ்தஃஅல உடைய வசல்ல தான் வரும். 1 2 3 4 5 6. 6 எழுத்துகளின் மீது இறந்த கால வினைச்சொல்லின் அமைப்பு இருக்கும். வஸாயிது ஃபீஹி, அதிலே அதிகமாக வரக்கூடிய எழுத்துக்கள் தலாத்தத்து அஹ்ருஃபின், 3 எழுத்துகளாகும். இதனுடைய அசல் வந்து ஃபஅல தான். அப்ப இதுல என்னென்ன எழுத்துக்கள் அதிகமாக வந்துள்ளது? ஆரம்பத்தில் வரக்கூடிய ஹம்சா, அடுத்து சீன், அடுத்து தா. இந்த 3 எழுத்துக்கள் அதிகமாக வந்துள்ளது. லஹு அர்பஅத்து அவுசானின், இதற்கு அபுவாபின் 4 வசன்கள், 4 ஃபார்முலாக்கள் இருக்கின்றன. இந்த 6 எழுத்துக்களாக 3 எழுத்துக்கள் அதிகமாகி வரக்கூடிய இந்த வகை வினை சொற்களுக்கு எத்தனை ஃபார்முலாக்கள் இருக்கின்றன? 4 ஃபார்முலாக்கள், வசன்கள் இருக்கின்றன, வாய்ப்பாடுகள். அல் அவ்வலு, முதலாவது வஸ்னு இஸ்தஃஅல, இஸ்தஃஅல என்ற வசன். அஸ்ஸாயிது ஃபீஹி, அதுல அதிகமாக வந்திருக்கக்கூடிய எழுத்தானது அல் ஹம்சத்து வஸ்ஸீனு வத்தாஉ ஃபில் அவ்வல், ஆரம்பத்தில் ஹம்சா, சீன், தா அதிகமாக வந்துள்ளது. பாருங்க, ஃபஅல இதான் அசல், இதான் அடிப்படையான வினைச்சொல். இதிலிருந்து ஹம்சா, சீன், தா அதிகமாக வந்துள்ளது, அதுவும் ஆரம்பத்தில். யுகாலு லஹு, இந்த வசனுக்கு சொல்லப்படும் பாபல் இஸ்திஃஆல், இஸ்திஃஆலுடைய பாப் என்று சொல்லப்படும். நஹு அல் இஸ்திக்ராம், உதாரணமாக அல் இஸ்திக்ராம் என்பதை போல. இதற்கான அர்த்தம் என்ன? கீழே அடிக்குறிப்புல பாருங்க. ஹாதல் பாபு முத்தஅத்தின் காலிபன், பெரும்பாலும் இந்த பாப், இந்த ஃபார்முலா, இந்த அமைப்பு, இந்த வாய்ப்பாடு என்பது முத்தஅத்தின், முத்தஅத்தியாக வரும். அதாவது ஒரு ஃபஅல், அதுக்கடுத்து ஒரு ஃபாயில், அதுக்கடுத்து மஃஊல் என்று இருக்கும். வகது எரிது லாசிமன், வகது இந்த இடத்துல கதுக்கு சில சமயம் என்று அர்த்தமாகும். கதுக்கு நிச்சயமாக இந்த அர்த்தம் உண்டு. இந்த இடத்தில் கதுக்கு சில சமயம், ஹீன இதின் சில சமயம், எரிது லாசிமன் லாசிமாக வரும். லாசிம்டா என்ன? இந்த நூலினுடைய துவக்கத்துல படிச்சிருக்கிறோம். லாசிம் என்றால் ஃபஅல் ஃபாயில் மட்டும்தான் இருக்கும், மஃஊல் அங்கே தேவை இருக்காது. சரிங்களா? சரி, சில சமயங்களில் லாசிமாக வரும். இப்ப முத்தஅத்தி மற்றும் லாசிமுக்கான உதாரணத்தை சொல்றாங்க. மிசாலுல் முத்தஅத்தி, முத்தஅத்திக்கான உதாரணம் நஹ்வு இஸ்தஹ்ரஜ ஜெய்துன் அல் மால, ஜெய்து செல்வத்தை கண்டுபிடித்தான் அல்லது வெளியாக்கினான்.
இப்ப இஸ்தஹ்ரஜ ஃபஅல், ஸைதுன் ஃபாயில், அல் மால மஃஊலுன் பிஹி மன்சூபுன், அலாமத்து நஸ்பி அல் ஃபத்ஹா. இப்ப இங்க இஸ்தஹ்ரஜ இஸ்தஃஅல என்ற இந்த பாபானது இங்க முத்தஅத்தியான அர்த்தத்தை கொண்டு வந்துள்ளது. இப்படிதான் காலிபன் பெரும்பாலும் இருக்கும். ஓ மிசாலு லாசிமி, லாசிமான அர்த்தத்துக்கு வரக்கூடிய உதாரணம் நஹ்வு, உதாரணம் இஸ்தஹ்ஜர தீனு, தீன் களிமண், சார ஹஜரன் கல்லாக மாறியது. ஐ அதாவது சார தீனு களிமண் ஹஜரன் கல்லாக மாறியது. இஸ்தஹ்ஜர தீனு களிமண் கல்லாக மாறியது. சரிங்களா? இங்க லாசிமான அர்த்தத்துக்கு வருது. வகது சில சமயங்களில் எரிது லி தலபில் ஃபிஅலி, ஒரு செயலை தேடுவதற்காக, செய்ய தேடுவதற்காக வரும். அப்பா இந்த செயலை செஞ்சு கொடுங்க, இந்த செயலை செய்யுங்கள் என்று வேண்டுவதற்காக, கோரிக்கை வைப்பதற்காக, தேடுவதற்காக வரும். உதாரணமாக இஸ்தக்ஃபரல்லாஹ, அல்லாஹ்விடம் அவன் பாவமன்னிப்பு தேடினான். இஸ்தக்ஃபர ஐ ஐ இங்க வந்து அம்ர் ஃபஅலாக வைத்தால் இஸ்தக்ஃபிரில்லாஹ, அல்லாஹ்விடம் பாவமன்னிப்பு தேடு. இஸ்தக்ஃபர் அல்லாஹ என்று சொன்னால் மாதியான ஃபஅல், இஸ்தக்ஃபிர் என்றால் ஃபஅலுல் அம்ர். இப்போ இந்த இடத்துல ஃபஅல் அம்ருடைய அர்த்தத்தை இங்க கொண்டு வராங்க. இஸ்தக்ஃபிரில்லாஹ், அல்லாஹ்விடம் பாவமன்னிப்பு தேடு. ஐ அதாவது உத்லுபில் மக்ஃபிரத மின் அல்லாஹி தஆலா, உயர்ந்தவனான அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பை தேடு. அப்ப இங்க இஸ்தஃஅல என்ற வசனாகிறது ஒரு செயலை செய்ய தேடுவதற்காக வந்துள்ளது. இஸ்தக்ஃபர, இஸ்தக்ஃபிர், இந்த இடத்துல இஸ்தக்ஃபிர் என்று ஃபஅலுல் அம்ராக வாசிக்க வேண்டும். அடுத்து வக்கத் எரிது, சில சமயங்களில் லி உஜ்தானில் மஃஊலி அலா சிஃபத்தின், மஃஊல் செயல் எதன் மீது நடந்தேறியதோ அது ஒரு அந்த தன்மையின் மீது இருக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த ஃபஅல் வரும். நஹு உதாரணமாக இஸ்தக்ரம ஷைஅ, ஐ அதாவது தலபஹு கரீமன், அதை கண்ணியமாக இருக்க தேடினான். அதாவது மஃஊல் வந்து அந்த தன்மையை பெற்றதாக இருக்க வேண்டும், அவன் சங்கையாக இருக்க வேண்டும், கண்ணியமாக இருக்க வேண்டும் என்பதை அவனிடம் தேடினான்.
இன்னொரு அர்த்தம் என்னன்னா வஜதஹு கரீமன், இஸ்தக்ரம ஷைஅ, வஜதஹு கரீமன், அவனை, வஜதஹு அவனை பெற்றுக்கொண்டான், கரீமன் சங்கையானவனாக. இங்க அல் கரீம் என்பது யுத்லகு மின் குல்லி ஷையின் அலா அஹ்சனிஹி. கரீம் என்ற இந்த வார்த்தை ஒவ்வொன்றிலும் மிக அழகாக இருக்கக்கூடியதற்கு சொல்லப்படும். மிக சங்கையாக, மிக கண்ணியமாக இருக்கக்கூடிய வார்த்தைக்கு சொல்லப்படும். உதாரணமாக கரிஸ்கின் கரீம், மிக அழகான மிக நல்ல உணவு என்று அர்த்தமாகும். நஹு உதாரணமாக இஸ்தஅதமல் அம்ரு வஸ்தஹ்சனஹு. இந்த இடத்துல அம்ர என்று வாசிக்க வேண்டும். இஸ்தஅதமல் அம்ர, அவன் அந்த காரியத்தை மிக பெரியதாக பெற்றுக்கொண்டான், கண்டான். வஸ்தஹ்சனஹு, மேலும் அந்த காரியத்தை மிக அழகானதாக கண்டான். ஐ அதாவது வஜதஹு அதீமன் வஹசனன், அந்த காரியத்தை மிக பெரியதாக அழகானதாக கண்டான். இந்த மாதிரி இஸ்தஃஅல என்ற இந்த வசனானது பல அர்த்தங்களுக்காக வரும். எனவே இந்த வசனில் வரக்கூடிய ஃபஅலுகளை படிக்கும்போது அகராதியை என்ன செய்யுங்கள், கொஞ்சம் புரட்டி பாருங்கள். அகராதியை புரட்டி பார்த்து அதற்கான தெளிவான அர்த்தத்தை நாம் மொழியாக்கம் செய்ய வேண்டும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். பல அர்த்தங்களுக்காக இந்த வசன் வருகிறது என்பதை கவனிக்க வேண்டும். இதற்கு முந்தைய பாடங்கள்ல நாம படிச்சிருக்கிறோம். ஃபஅல, ஃபஅல, அலிம, அல்லம, தஅல்லம, இப்படிலாம் வசன் மாறி மாறி வரும்போது அதனுடைய மாற்றமான அர்த்தங்களை எல்லாம் படித்திருக்கிறோம். அது போலதான் இங்கேயும் இந்த இஸ்தஃஅல என்ற வசன் பல அர்த்தங்களுக்காக இங்க வருகிறது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். தஸ்ரீஃபுஹு, அதனுடைய சர்ஃப் வாய்ப்பாடு எப்படி சொல்லணும் பாருங்க. அல் மஅலூம் செய்வினை, இஸ்தக்ரம யஸ்தக்ரிமு இஸ்திக்ராமன் ஃபஹுவ முஸ்தக்ரிமுன். இஸ்தக்ரம சங்கையாக இருக்க தேடினான். இஸ்தக்ரம அவன் சங்கையாக இருக்க தேடினான், அல்லது சங்கையாக இஸ்தக்ரமஹு பல அர்த்தங்கள்ல வருது. இடம் பொருள் ஏவலை வைத்து அதனுடைய அர்த்தத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். வஜதஹு கரீமன், அவனை கண்ணியமானவனாக பெற்றான், கண்ணியமானவனாக கண்டான், பெற்றான் என்ற அர்த்தமெல்லாம் இதற்கு மொழியாக்கம் செய்யலாம். சரி, நம்ம இங்க வந்து சங்கையாக இருக்க தேடினான் என்ற பலபகு கரீமன் என்ற அர்த்தத்தை எடுத்துக்கொள்வோம். சரிங்களா? பல அர்த்தங்களுக்காக வரும், அதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இடம், பொருள், முன் பின் பார், மஅல் அஃப்கார், முன்ன பின்ன பார்க்கணும், சிந்தனையோட பார்க்க வேண்டும். இந்த இடத்துல என்ன அர்த்தம், இந்த வாக்கியத்தில் என்ன அர்த்தம் வரும் என்பதை சிந்தித்து அர்த்தம் மொழியாக்கம் செய்ய வேண்டும். சரி, அல் மஅலூம் செய்வினை, இஸ்தக்ரம யஸ்தக்ரிமு இஸ்திக்ராமன் ஃபஹுவ முஸ்தக்ரிமுன். அல் மஜ்ஹூல் செயபாட்டு வினை, உஸ்துக்ரிம யுஸ்தக்ரமு இஸ்திக்ராமன் ஃபஹுவ முஸ்தக்ரமுன். அல் அம்ரு கட்டளை, இஸ்தக்ரிம் லியஸ்தக்ரிம் லியுஸ்தக்ரம். அன் நஹ்யு விலக்கல், லா தஸ்தக்ரிம் லா யஸ்தக்ரிம் லா யுஸ்தக்ரம். சுப்ஹானல்லாஹ். அர்த்தத்தை பாருங்கள். அல் மஅலூம் செய்வினை, இஸ்தக்ரம சங்கையாக கண்ணியமாக நடந்து கொள்ள தேடினான். எஸ்தக்ரிமு அவன் சங்கையாக நடந்து கொள்ள தேடுவான். இஸ்திக்ராமன் சங்கையாக நடந்து கொள்ள கண்ணியமாக நடந்து கொள்ள தேடுதல். ஃபஹுவ முஸ்தக்ரிமுன் அவன் சங்கையாக நடந்து கொள்ள தேடக்கூடியவன். அல் மஜ்ஹூல் செயபாட்டு வினை, உஸ்துக்ரிம அவன் சங்கையாக நடந்து கொள்ள தேடப்பட்டான், வினவப்பட்டான், வேண்டுகோள் வைக்கப்பட்டான். யுஸ்தக்ரமு அவன் சங்கையாக நடந்து கொள்ள தேடப்படுவான். இஸ்திக்ராமன் சங்கையாக நடந்து கொள்ள தேடுதல். ஃபஹுவ முஸ்தக்ரமுன் அவன் சங்கையாக நடந்து கொள்ள தேடப்பட்டவன். அல் அம்ரு கட்டளை வாக்கியம், இஸ்தக்ரிம் நீ சங்கையாக நடந்து கொள்ள தேடு. லியஸ்தக்ரிம் அவன் சங்கையாக நடந்து கொள்ள தேடட்டும். லியுஸ்தக்ரம் அவன் சங்கையாக நடந்து கொள்ள தேடப்படட்டும். அந்நஹ்யு வேண்டப்படட்டும், அதுதான் தேடப்படட்டும்னு சொல்றோம். அந்நஹ்யு விலக்கல், லா தஸ்தக்ரிம் நீ சங்கையாக நடந்து கொள்ள தேட வேண்டாம். லா யஸ்தக்ரிம் அவன் சங்கையாக நடந்து கொள்ள தேட வேண்டாம். லா யுஸ்தக்ரம் அவன் சங்கையாக நடந்து கொள்ள தேடப்பட வேண்டாம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இந்த வகைகள் மற்றும் வசன்களை எல்லாம் மீண்டும் ஒரு முறை புத்தகத்தை புரட்டி பாருங்கள். ஆரம்பத்தில் சுட்டி காட்டிய அல் அப்வாபுல் உசூலை அடிப்படையாக வைத்து 20 வாய்ப்பாடுகள் இருக்கின்றன. அவற்றில் 8 வாய்ப்பாடுகள் ஃபித்துலாசியில் முஜர்ரத், 3 எழுத்துக்கள் மட்டும் வரக்கூடிய ஃபெயலுக்காக நாம் படித்துள்ளோம். இஸ்னா அஷர் 12 வாய்ப்பாடுகள் அபுவாபுகள் ஃபித்துலாசியில் மசீதி ஃபீஹி, 3 எழுத்துக்களை விட அதிகமாக வரக்கூடிய ஃபெயலுகளுக்கான வாய்ப்பாடுகளாகும். இவற்றை தான் நாம் படித்து வருகிறோம். இதுவரைக்கும் இவற்றில் 8 படித்திருக்கின்றோம். மீதம் 4 இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் அவற்றை அடுத்தடுத்த வகுப்புகளில் நாம் படிப்போம். இதை படிச்சுட்டு நீங்கள் எண்ணி பார்க்கணும். அசுலாசில் முஜர்ரதில் எத்தனை வருது, எத்தனை பாபு படிச்சிருக்கிறோம், வாய்ப்பாடு பாருங்க. 1 ஃபஅல எஃப்உலு, ரெண்டாவது ஃபஅல எஃப்இலு, மூணாவது ஃபஅல எஃப்அலு, நான்காவது ஃபஇல எஃப்அலு, ஐந்தாவது ஃபஉல எஃப்உலு, ஆறாவது ஃபஇல எஃப்இலு, ஏழாவது ஃபஇல எஃப்உலு, எட்டாவது ஃபஉல எஃப்அலு. அதோட முடியுது. இங்க 8 தானே. அடுத்து அசுலாசில் மசீது ஃபீஹில 12 வாய்ப்பாடுகள் இருக்குது, பாபுகள். அதில் முதல் வகை, அதாவது ஒரு எழுத்துக்கள் மட்டும் அதிகமாக வரக்கூடியது, அடுத்து 2 எழுத்துக்கள் மட்டும் அதிகமாக வரக்கூடியது, அடுத்து 3 எழுத்துக்கள் அதிகமாக வரக்கூடியது என்று வகைப்படுத்துறாங்க. அதில் முதல் வகையில் வரக்கூடிய பாபு அஃப் அல, ஒரு எழுத்து மட்டும்தான் அதிகமாகக்கூடிய வினைச்சொல். ரெண்டாவது ஃபஅல, மூணாவது ஃபஅல காரம, நான்காவது இங்க 2 எழுத்துக்கள் அதிகமாகக்கூடிய வகை வந்துருச்சு, தஃபஅல தஅல்லம. ஐந்தாவது தஃபாஅல ததாரக ததாரக. ஆறாவது இஃப்தஅல இஹ்தமல. ஏழாவது இன்தலக என்தலிகு ஏழாவது. எட்டாவது இஹ்மர்ர யஹ்மர்ரு. இன்னைக்கு படிச்சது நம்ம 9வது படிச்சிருக்கோம். இஸ்தக்ரம எஸ்தக்ரிமு. அப்போ மீதம் நமக்கு இருக்கிறது 3 இருக்குது. ஒன்றாவது அதாவது 10வது இஃப் அவு அல இஹ்ஷௌஷன.
அடுத்து இஃப் ஆல, இஃப் ஆல, இஹ்மார. அடுத்து இஃப் அவ், இஃப் அவ்வல, இஜ்லவ்வத. இவைகள் வரைக்கும் நாம் இன்ஷா அல்லாஹ் மீதம் படிக்க வேண்டியது இருக்கின்றது. அடுத்தடுத்த வகுப்புகளில் நாம் இன்ஷா அல்லாஹ் இந்த பாடங்களை படிக்கலாம். சிறிய இடைவேளைக்கு பிறகு துருசுலோகத்தில் அரபியா பாடநூலை நாம் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.